இந்த காலத்துல கர்த்தரோட செய்கைகளை பெருசா பார்க்க முடியறது இல்லை அப்படின்னு நிறைய பேரு சொல்றத கேட்டிருக்கேன். ஆனால் இதற்கான சிறந்த பதிலை யோபு புஸ்தகத்துல நம்மளால பார்க்க முடியுது. யோபு புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, இப்பொழுதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும், ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அதாவது மிருகங்களை கேட்டு பாருங்க, அவைகள் உனக்கு போதிக்கும் அப்படின்னு. ஸோ மிருகங்களுடைய காரியங்களும் மிருகங்களுடைய ஞானங்களை பற்றியும் பின் வரும் வசனங்கள்ல, நீதிமொழிகள்ல, அதே மாதிரி பிரசங்கியில, யோபுல கூட நிறைய மிருகங்களை பற்றி நம்ம வாசிக்கிறோம். ஒவ்வொரு மிருகங்களையும் ஒவ்வொரு பறவைகளும் பலவிதமான திறமைகள் இருக்கு. அதோடைய ஆகாரத்தை சாப்பிடுகிற விதமும் அது பிள்ளைகளை பெற்று வளர்க்கிற விதமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெசிபிக்கான பல காரியங்கள் இருக்கு. அறிவுல நம்ம குடைஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு ஆச்சரியமானதாகவும் இருக்கு. அறிஞர்களுக்கே அது ரொம்பவே ஆச்சரியத்தை தர்றதா இருக்கு. இயற்கை இப்படி ஒரு அதிசயமான கிரியையா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுகிறவர்களும் இருக்கிறாங்க. ஸோ நமக்கு கர்த்தருடைய செய்கை ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நம்மளை சுற்றில் இருக்கிற மிருகங்களையும் பறவைகளையும் பார்த்தாலே போதும், கர்த்தருடைய செய்கைகள் நமக்கு தெளிவாக விளங்கும். இதையெல்லாம் கடந்து நம்மளுடைய உடம்பையே நம்ம பார்த்து கர்த்தருடைய செய்கைகளையும் கர்த்தருடைய அதிசயமான கர கிரியைகளையும் பார்த்து நம்ம அவரை துதிக்க முடியும். நம்மளுடைய காது ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். நம்மளுடைய காது பார்த்தீங்கன்னா பல நெளிவுகள் சுழிவுகளால அடங்கியிருக்கு. இந்த காதுகள்ல எதுக்கு இந்த மாதிரி நெளிவு சுழிவு இருக்கு, இது வேண்டாமே அப்படின்னு இந்த மேல இருக்கிற இந்த கவரை நம்ம கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளால சரியா காது கேட்க முடியாது. ஏன்னா அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சவுண்டு எங்கிருந்து வந்தாலும் அது எந்த திசையிலிருந்து வந்தாலும் அது நம்மளுடைய செவி மடல்ல பட்டு எதிரொலிச்சு உள்ள போறதாகவும் அந்த ஆங்கிள் கரெக்டாக உள்ள அந்த சத்தம் போய் சேர்றதுக்கு உதவி செய்கிறதாகவும் அவங்க சொல்றாங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு அதிசயமான ஒரு படைப்பா இருக்கு. ஸோ இந்த செவி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் படைச்சிருக்காரு. இது நவீன காலத்து சயின்டிஸ்டுகளை தான் இந்த காரியங்களை கண்டுபிடிச்சாங்க. ஆனா கர்த்தர் மனுஷனை மண்ணினால உருவாக்கும் போதே இந்த கரக்கிரியை அதிசயமா படைச்சிருக்காரு. பாருங்க, கர்த்தருடைய கிரியைய நம்ம பாக்குறதுக்கு வெளியே எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய அதிசயமான கரக்கிரியையா நம்மளே இருக்கிறோம். அவரை போலவே நம்ம உருவாக்கின தேவன் கர்த்தருடைய அதிசயங்களை நம்ம உடம்பிலும் நம்மளை சுற்றிலும் இருக்கிற மிருகங்களிலும் நம்மளை சுற்றிலும் இருக்கிற பறவைகளிலும் அதை வச்சிருக்காரு. ஆனா நம்ம அதை குறித்து ஆராய்கிறது இல்லை, நம்ம அதை குறித்து யோசிக்கிறதும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை.